ஒரு அழகான பசுமை நிறைந்த கிராமம். அந்த கிராமத்தின் ஓரமாக பசுமையான வயல்கள். காலை நேரத்தில் பனித்துளிகள் மின்னும் புல்கள், மாட்டுகளின் மணி ஒலி, கோழிகளின் கூவும் சத்தம். அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தான் ஒரு பால்காரன். அவன் பெயர் மூக்கன். மூக்கன் மிகவும் உழைப்பாளி. அவனிடம் இரண்டு அழகான பால் மாடுகள் இருந்தன. அந்த மாடுகளை அவன் குழந்தைகளைப் போலவே வளர்த்தான். அவன் தினமும் காலையில் எழுந்து மாடுகளை அன்பாகத் தடவி பசுமையான புல் மேய்க்க அழைத்துச் சென்று அவற்றை கவனமாக பார்த்துக் கொண்டான். அந்த கிராமத்திலிருந்த எல்லா மக்களும் மூக்கன் கொடுக்கும் பால்தான் சுத்தமானது என்று நம்பிக்கை வைத்து அவனிடமே பால் வாங்கினார்கள். பல வருடங்கள் இப்படியே நேர்மையாக பால் விற்று மூக்கன் நல்ல பெயரும் நிறைய சொத்தும் சேர்த்தான். ஆனால் அவனுள் மெதுவாக ஒரு விஷம் வளர ஆரம்பித்தது. அது பேராசை. இன்னும் அதிக பணம் சம்பாதிக்கணும், இன்னும் பெரிய வீடு கட்டணும் என்ற எண்ணம் அவனை விட்டு வைக்கவில்லை. பால் குறைய ஆரம்பித்தது. ஒரு நாள் மாடுகள் கொடுக்கும் பால் அளவு கொஞ்சம் குறைந்தது. அதை பார்த்த மூக்கன் கோபத்தில் ஒரு மாட்டின் வயிற்றை தட்டிக் கொண்டு, ஏன் ஒழுங்கா பால் கொடுக்க மாட்டியா? உனக்கு நல்ல தீவனம் போடுறேன், நல்ல இடத்துல மேய வைக்கிறேன், இன்னும் ஏன் பால் கம்மி என்று கோபப்பட்டான். அதை பார்த்த அவன் மனைவி மெதுவாக சொன்னாள், அதுதான் நம்ம வாழ்க்கையை நடத்துற தெய்வம் மாதிரி, அதை கோபப்படாதீங்க, கொஞ்ச நாள் காத்திருக்கலாம். ஆனால் மூக்கன் அவளது வார்த்தையை மதிக்கவில்லை. தவறின் தொடக்கம். ஒரு நாள் மூக்கன் ஒரு தீய முடிவு எடுத்தான். பால்ல கொஞ்சம் தண்ணீர் கலந்தா யாருக்கும் தெரியாது, நமக்கு லாபம் அதிகம் வரும். அன்று முதல் அவன் பாலில் தண்ணீர் கலக்க ஆரம்பித்தான். கிராம மக்கள் கேட்டார்கள், மூக்கா, இப்போ பால் ஏன் இவ்வளவு தண்ணியா இருக்கு? அவன் பொய் சொன்னான், மாட்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்ல, சரியாயிடும். மக்கள் அவனை நம்பினார்கள். ஆனால் மூக்கன் தினமும் தண்ணீர் கலக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் காலை மூக்கன் கவனக்குறைவால் பாலில் தண்ணீர் கலப்பதற்கு பதிலாக செடிகளுக்கு தெளிக்கும் விஷ மருந்தை பாலில் ஊற்றிவிட்டான். அதை அவன் கவனிக்கவே இல்லை. அந்த பாலை எடுத்துக்கொண்டு அவன் கிராமத்தில் 10 பேருக்கு கொடுத்தான். அன்று பால் குறைவாக இருந்ததால் சில பேருக்குத்தான் கிடைத்தது. மூக்கன் வீட்டிற்கு திரும்பிவிட்டான். சில மணி நேரத்தில் கிராமத்தில் அலறல், அழுகை, அதிர்ச்சி. பால் குடித்த 10 பேரும் ஒவ்வொருவராக விழுந்து இறக்க ஆரம்பித்தார்கள். அதில் ஒரு இளம் பெண் இருந்தாள். அவள் பெயர் கமலா. அவளுக்கு மறுநாள் திருமணம். அவள் அந்த நாளை கனவு கண்டாள். நாளைக்கு என் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகுது, நான் சந்தோஷமா வாழப் போறேன். ஆனால் அந்த கனவுகள் எல்லாம் ஒரே நாளில் முடிந்துவிட்டது. அவளும் இறந்து போனாள். அதோடு 3 சிறிய குழந்தைகளும் உயிரிழந்தனர். கிராமம் முழுவதும் துக்கம் சூழ்ந்தது.
உண்மை தெரிந்த தருணம். அதை பார்த்த மூக்கனுக்கு சந்தேகம் வந்தது. அவன் வீட்டிற்கு ஓடிச் சென்று பால் பாத்திரத்தை பார்த்தான். அப்போதுதான் அவனுக்கு உண்மை புரிந்தது. ஐயோ, தண்ணிக்கு பதிலா விஷம் கலந்துட்டேனே. அவன் தலையடித்து அழுதான். நான் என்ன பாவம் செய்துட்டேன்? ஆனால் அவன் உண்மையை யாரிடமும் சொல்லவில்லை. பயந்தான். அந்த மருந்து பாட்டிலை எடுத்துச் சென்று தொலைவில் தூக்கி எறிந்தான். ஆவின் ஆத்மா. அவளுக்கு நடந்த அநியாயத்தை ஏற்க முடியவில்லை. அவள் அந்த கிராமத்தை விட்டு போகவில்லை. ஒரு நாள் மூக்கன் பாலில் தண்ணீர் கலப்பதை அந்த ஆத்மா பார்த்தது. அவள் புரிந்து கொண்டாள். இவன்தான் நம்மை கொன்றவன். அவள் அவனை தண்டிக்க முடிவு செய்தாள். ஆவி அவன் தொண்டையை பிடித்து நெரிக்குது. மூக்கன் கதறினான். என்னை விட்டுவிடு. அந்த ஆவி சொன்னது, உன்னால்தான் நாங்கள் 10 பேர் இறந்தோம். என் வாழ்க்கை முடிந்தது. மூக்கன் அழுதான். என்னை மன்னித்துவிடு. அந்த ஆவி சொன்னது, மன்னிப்பு வேண்டுமா? அப்போ நீ திருந்தனும். ஒருபோதும் பாலில் தண்ணீர் கலக்கக்கூடாது. உன் சொத்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுக்கணும். நேர்மையாக வாழணும். மூக்கன் ஒப்புக்கொண்டான். அன்று முதல் மூக்கன் நேர்மையாக வாழ ஆரம்பித்தான். அவன் தனது சொத்தை அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தான். மீண்டும் ஒருபோதும் தவறு செய்யவில்லை. மாதங்கள் கழித்து மூக்கனின் மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை பார்த்தவுடன் மூக்கனின் கண்களில் கண்ணீர். அவனுக்கு புரிந்தது, அது கமலாவின் மறுபிறவி. அவள் அவனை மன்னித்து அவனது வாழ்க்கையில் மீண்டும் வந்திருந்தாள். கதை நெறி: பேராசை அழிவை தரும். நேர்மை வாழ்க்கையை காப்பாற்றும். தவறு செய்தாலும் திருந்தினால் வாழ்க்கை ஒரு இரண்டாவது வாய்ப்பு தரும்.